அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பல சிறப்பு செய்திகள். மிக குறிப்பான செய்திகள் என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய எல்லைகளை, மிக முக்கியமான எல்லைகள் மீது தாக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. ஒரு சில போஸ்ட்டை வந்து கைப்பற்றிருக்காங்கன்னு இருக்காங்க. பாகிஸ்தான் தரப்பில் பத்தொன்பது இராணுவம் பக்கம் இழந்திருப்பதாக சொல்கிறாங்க. ஸோ பெரிய சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக ஆப்கானிஸ்தான் பயங்கரமாக வீரவாசனெல்லாம் விட்டாங்க. கண்டிப்பாக நாங்கள் அடிக்க போகிறோன்றாங்க. கொடுத்த சபதத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க ஆப்கானிஸ்தான். இனி பாகிஸ்தான் என்ன செய்ய போகிறது, அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, அதை தொடர்ந்து இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா நம்ம அங்கே உக்ரைன் கிட்ட மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. அப்படியே நம்ம உலக செய்திகளை இணைந்து நம்ம பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்று அதிகாலை ஒரு மணி அளவில், இன்றைய டேட் என்ன, இருபத்தி எட்டு டிசம்பர். இருபத்தி எட்டு டிசம்பர் அதிகாலை ஒரு மணி அளவில் ஆப்கானிஸ்தான் வீறு கொண்டு எழுந்து பல தாக்குதல்களை நிகழ்த்தியிருக்காங்க. குறிப்பாக இந்த தாக்குதல் எதற்காக அப்படின்னா, ஒரு இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி பாகிஸ்தான் அதிகாலை ஒரு மூணு மணி அளவில் அங்கே ஆப்கானிஸ்தானுடைய எல்லை பகுதிக்குள்ளார, குறிப்பாக இந்த வரைபடத்தில் முடிஞ்சால் நான் வீடியோ பதிவாக கூட எடுத்திருக்கேன் பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு சில தாக்கல் நிகழ்த்தினாங்க. அந்த தாக்குதலில் நாற்பத்தஞ்சு பேர் இறந்து போனாங்க. பாகிஸ்தான் தரப்பில் நாங்கள் தாக்கல் நடத்தியது தெஹ்ரிக்கே தாலிபான்கள் மீது, டிடிபி மீது தான் தாக்கல் நடத்தினோம், தீவிரவாதிகள் மீது தாக்கல் நடத்தினோம்னாங்க. இருந்தாலும் ஆப்கானிஸ்தான் நகி நகி அது வந்து பொதுமக்கள் மீது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்பயே ஆப்கானிஸ்தான் வந்து சொல்லிட்டாங்க, ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் கன்னெல்லாம் எடுத்து எல்லை பகுதியெல்லாம் சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே கையெல்லாம் படப்படப்படன்னு அரிச்சிட்டே இருந்தது. நல்ல வேளை ஒரு சான்ஸ் கொடுத்தீங்க நீங்கள், இதை நாங்கள் பயன்படுத்தலைன்னா நாங்கள் வந்து புத்திசாலிகளே இல்லை. இப்போ நாங்கள் அடிக்கிற அடியில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு மட்டும் பாருங்கள் பாகிஸ்தான். ஏன் ஏன்டா நம்ம ஆப்கானிஸ்தான் மீது கையை வச்சுன்னு வாழ்நாள் முழுக்க ஃபீல் பண்ண போகிறீங்கன்னு அப்பயே ஒரு மிரட்டல், சாதாரண மிரட்டலில் ஒரு கடுமையான மிரட்டல் விடுத்திருந்தாங்க பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தானும் எல்லா நாங்கள் மிரட்டல்களும் பார்த்துட்டோம், முடிஞ்ச அடின்னாங்க. கடந்த இரண்டு நாட்களாக ஒரே ப்ரிப்பரேஷனில் இருந்தாங்க ஆப்கானிஸ்தான். நம்ம நேற்று கூட அதை பற்றி சொல்லியிருந்தோம். எல்லை பகுதியில் ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்களை இப்போ ஆப்கானிஸ்தான் குவித்து வைத்திருக்கிறாங்க. எந்த நேரத்துலையும் வந்து தாக்கல் நடத்துவாங்கன்ற மாதிரி வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ஆப்கானிஸ்தான் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. அது ஒரு மணிக்கு கரெக்டாக ஷூட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்குன்ற மாதிரி அவங்க கரெக்டாக ஒரு மணிக்கு தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்க. இந்த தாக்குதலில் ஆப்கானிஸ்தானுடைய ஆப்கானிஸ்தான் பாருங்க, பாகிஸ்தானுடைய ஜெனரல் கமாண்டர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜெனரல் கமாண்டர் அப்படின்றத விட இவர் தான் மேஜர் ஜெனரல் அகமது ஷரீப் சௌத்ரி.
இன்று காலை செய்தியாளர்கள் சந்திப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, தீவிரவாதிகளின் தாக்குதலை என்னதான் ஆப்கானிஸ்தான் பதில் தாக்கல் நடத்தினாலும் அதை வந்து நியாயப்படுத்த முடியாது, பொதுமக்கள் என்று நியாயப்படுத்த முடியாது. தீவிரவாதிகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை இன்னும் நாங்கள் அதிகமாக தொடரப் போகிறோம். இந்த பூச்சாண்டி வேலைகள்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். எங்கள் பக்கம் பத்தொன்பது இராணுவ வீரர்கள் இழந்திருக்கிறார்கள், அதற்கான பதிலடிகளை அனுபவித்தே தீர்வார்கள் ஆப்கானிஸ்தான் தரப்புன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இரண்டு தரப்புலையும் ரொம்ப கடுமையாக இருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் தரப்புலையும் சரி, பாகிஸ்தான் தரப்புலையும் சரி, வெறி கொண்ட வேங்கையாக இருக்கிறாங்க. பதிலுக்கு பதில் என்னதான் நிகழ்த்த போகிறாங்கன்ற நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எல்லை பகுதிகள் அப்படின்னும் போது ரொம்ப குறிப்பிட்ட பகுதி அப்படின்னா அந்த வரையப்பட்டில் பார்க்குறீங்களே, டேண்டி ப பதான்னு சொல்லுவாங்க. டேண்டி பதான் அப்படின்ற ஒரு ப்ராவினன்ஸ் தான் ரொம்ப முக்கியமான ப்ராவினன்ஸ். அதுக்கு கீழேயும் வந்து குலாம்கான்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் இந்த நீல கலரில் ரவுண்ட் போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒன்றில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இறக்குமதி ஏற்றுமதி பண்ணதில் ஒட்டுமொத்த பா ஆப்கானிஸ்தானுடைய பார்டருமே வந்து இந்த டேண்டி பதான் இருக்குல்ல, எழுபத்தாறு மில்லியனுக்கு மேலே அதிகமான வாணிப ஒப்பந்தங்களை வந்து வைத்திருந்தாங்க. அதாவது இந்த பக்கத்து ஈரான் துர்க்மனிஸ்தானை தவிர. ஸோ அந்த அளவுக்கு மிக முக்கியமான வாணிப ஒப்பந்தத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மேஜர் ஆஃப் the post வந்து ஆப்கானிஸ்தான் வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு பாகிஸ்தானுடைய ரூபாய் மதிப்பெல்லாம் அப்பயே அவங்க கேன்சல் பண்ணிட்டு அந்த முக்கியமான ஒரு எக்கனாமிக் காரிடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எக்கனாமிக் காரிடர் அப்ப இருந்தே ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு கண்ணு, ஒரு கண்ணுனதுக்கப்புறம் இந்த கண்ணு பாருங்க கொஞ்சம் லைட்டாக சிவப்பாக இருக்கும். அதனால இந்த கண்ணு அதிகமாக பார்க்காதீங்க, இந்த கண்ணை மட்டும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு கண்ணு ஒன்று வச்சுருந்தாங்க. ஏன்னா நேற்று நைட்டு பூச்சி ஒன்று விழுந்து லைட்டாக கொஞ்சம் செவந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த கண்ணை மட்டும் பாருங்கள். அதனால் பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு கண்ணு இருந்தது, இந்த கண்ணை சொல்கிறேன் நான், அதாவது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் முன்ன கண்ணு வச்சதை சொல்கிறேன். அந்த அளவுக்கு மிக முக்கியமான பகுதி. இப்போ தாக்கல் நடத்தியதும் அந்த பகுதி தான். அந்த எல்லை பகுதியில் செக் போஸ்டில் தொடர்ந்து இல்லீகல் வேலை வந்து நடந்துகிட்டே இருக்குன்றாங்க. பாருங்க, இவன் இந்த பக்கம் ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தான்லேருந்து இல்லீகல் வேலை ஏகப்பட்ட வேலை செய்கிறாங்க. சித்து வேலைகள்லாம் உள்ளே வந்து பயங்கரமாக பண்ணுறாங்கன்னு டைட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, இந்த தெஹ்ரீக்கே தாலிபான்களை வளர்த்தி விட்டு ஏகப்பட்ட சித்து வேலை பண்ணுறாங்க எங்கள் நாட்டுக்குள்ளன்றாங்க. அதனால் இப்போ ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான். முடிங்க, சீக்கிரமாக அடித்து பிடிச்சி ஏதோ ஒரு தீர்வு கொண்டு வந்து சேர்த்துங்க. அதுதான் வந்து இந்த உலகத்துக்கு நல்லதுன்னு இரண்டு தரப்புலையும் நினைக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுடைய மோதல் இன்னும் எந்த ஒரு நாடுமே வந்து தலையிடல. ஒரு ஈரானோ மற்ற நாடுகளோ ஓடி வந்து தனது கருத்துக்களையும் வந்து எதுவுமே கூறவில்லை. அதிகாலையில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதல் தொடர்ந்து கன் ஃபைட் நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு சில பதிவுகளை நான் ஒரே ஒரு வீடியோ பதிவு டெலகிராமில் போட்டிருந்தேன். நான் ஒரு செக் போஸ்ட்டில் பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் இருந்தாங்க. கரெக்டாக அந்த செக் போஸ்ட்டில் நிகழ்த்தியிருக்கிறாங்க. மூன்று பேர் வந்து சம்பவ இடத்துல இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி முக்கிய முக்கியமான நிலைகள் எல்லாமே வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள்.
அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் இஸ்ரேல்கிட்ட வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் இரண்டு மூன்று நாட்களாக அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்களை உங்கள்கிட்ட வரைபடத்தின் மூலியமாக காட்டலாம்னு நினைக்கிறேன். நான் உங்கள்கிட்ட வரைபடத்தின் மூலியமாக எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். இது நேற்று நடந்த நிகழ்வு. மேலே லெபனான் இருக்கு இல்லையா, லெபனான் சதன் லெபனான் பகுதியில் அந்த ஆஷ் மாதிரி போட்டிருக்கிற பகுதியெல்லாம் இந்த போர் நிறுத்தத்துக்கு அப்புறம் இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரே ஒரு மஞ்சள் கலர் மட்டும் ஒரு ஆள் நடமாட்டம் மாதிரி இருக்குது குவான்டாரான்ற பகுதியில். அங்கே ஆள் நடமாட்டம் இருக்குது, குறிப்பாக ஹெஸ்போல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பீரங்கி கொண்டு போயிட்டு இரண்டு மூன்று தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. ஒரு சில ட்ரோன் தாக்குதலையும் நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கிறது இஸ்ரேல் தரப்பில். பாலஸ்தீன தரப்பில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கன் ஃபைட் நைட் இருக்கு நடந்திருக்கு, கைது வேட்டைகள் நடந்திருக்கிறது. பென்குரியன் விமான நிலையத்தில் நேற்று தாக்குதல் நடத்த முயற்சிகள் நடைபெற்றது, அதை நாங்கள் முறியடிச்சிட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கீழே காசா பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா பதில் தாக்குதலும் சரி, இவங்க காசா தரப்புலையும் சரி பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த ஜாப்லியா கேம்பில் நேற்று நிறைய பேர்த்த வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அந்த கைது பண்ண வீடியோ கூட போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து கைது பண்ணி கொண்டு போயிருந்தாங்க இஸ்ரேல் தரப்பில். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஐநாவில் இஸ்ரேல் மீது தனது கடுமையான கண்டனத்தை வந்து தெரிவித்திருந்தாங்க. குறிப்பாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் திடீர்னு WHO வந்து எமினி ஹவுதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், WHO ஓடி வந்து அங்கே எங்கே எமினி ஹவுதிகள் இருக்கக்கூடிய சனான்ற விமான நிலையத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அதற்கான காரணம் என்னவென்றால் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவர் வந்து டபிள்யூஹெச்ஓனுடைய சீஃப், டபிள்யூஹெச்ஓவில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த சனான்ற விமான நிலையத்திலிருந்து வந்து வேறொரு விமான நிலையத்துக்கு போகிறது குடும்பத்தோடு உட்காந்துருக்கிறாரு, குழந்தைகளோட. திடீர்னு ஒரு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த திடீர் தாக்குதலில் கொஞ்சம் நிலை குலைந்திருக்கிறார். நல்ல வேளை எந்திரிச்சு ஓடி போயிருக்கிறார், இல்லைன்னா அந்த ஒரு வந்து உயிர் வந்து இழந்திருக்குன்றாங்க. ஆனால் எனக்கு இவரை விட இன்னும் மற்ற நிறைய பேர் வந்து அந்த இடத்துல இறந்து போயிருக்காங்க. மூணு பேருக்கு மேலே அந்த இடத்துல இறந்து போயிருக்காங்க. டசன் கணக்கான மக்கள் வந்து காயமடைந்திருக்காங்க அந்த பகுதியில். ஒரு நாட்டின் விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்த வேண்டும் என்றால் அதற்கான முன்கூட்டியான அறிவிப்பு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இஸ்ரேல் வந்து அதை கொடுக்கவே இல்லை என்பதை அப்போ போர், அதாவது வார் கிரைம் பண்ணியிருக்கிறாங்க அந்த இடத்துல. எம்னி ஹவுதிகள் மீது நடத்தப்பட்ட நிகழ்வுக்கு வார் கிரைம் பண்ணியிருக்காங்கன்றாங்க. ஏன்னா அதற்கு தான் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறாங்க. அதுவே இந்த பக்கம் எமினி ஹவுதிகள் வந்து பென்குரியன் விமான நிலையத்தில் வந்து தாக்கல் நடத்தினாங்க. ஆனால் தாக்கல் நடத்துவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களை வந்து வெளியேற சொல்லுங்கன்னு இருக்காங்க. ஆனால் இவங்க பதிலுக்கு சொல்லலை. நல்ல வேளை அதிர்ஷ்டவசமாக டபிள்யூஹெச்ஓனுடைய சீஃப் வந்து அந்த இடத்துல உயிர் பிழைத்திருக்கிறார். இல்லை என்றால் கடுமையான நிலைமைக்கு ஆளாகிவிடும். ஆனால் தனது கடும் கன்னத்தை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. ஐநாவில் இது மட்டுமே சொல்லலை, இன்னொரு விஷயத்தை கூட சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக ரஷ்யா வந்து உக்ரைனுக்குள்ள நடத்தப்பட்ட தாக்குதலில் பன்னிரெண்டாயிரம் சிவிலியன்ஸ் பக்கம் வந்து இறந்துருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதே உக்ரைன் நடத்திய தாக்குதல் இது வரைக்கும் ரஷ்யாவுடைய சிவிலியன்ஸ் ஏதாவது இறந்து போனான்ற தகவல் கொடுக்கல, ரஷ்யாவுடைய தரப்பில் மட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. அது குறிப்பாக பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது பொதுமக்கள் பக்கம் இறந்திருக்கிறாங்க. இதற்கான விலைகளை வந்து ரஷ்யா கொடுத்துருக்கா கொடுத்தாக வேண்டும் என்ற மாதிரி ஐநாவில் ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம உக்ரைன் கிட்ட டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். குறிப்பாக கொஞ்சம் மாடசாமி ரொம்ப ஸ்டிஃபாக, கோட்டசாமி ரொம்ப ஸ்டிஃபாக அப்படி இப்படி வர்றப்பாவே இருந்தார் ஜெலன்ஸ்கி அவர்கள். எங்கள் வழியாக நாங்கள் குறிப்பாக ரஷ்யாவிலிருந்து வந்த எந்த பைப் லைனையும் இல்லை எந்த கேஸ் லைனையும் நாங்கள் வந்து விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பாக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்படி அப்படி பர்மிஷன் கேட்டு கூட ரிஜெக்ட் பண்ணிட்டார் நேற்று பேசியிருந்தோம். திடீர்னு அவர் காதுகிட்ட போயிட்டு, தலைவரே இந்த மாதிரி அது கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னா நம்ம வரி மட்டும் மாதத்துக்கு நூறு மில்லியன் மேலே வசூல் பண்ணிகிட்ருக்குறோம். அதாவது ரஷ்யாவுடைய கேஸ் உக்ரைன் வழியாக கொண்டு போகிறதுக்காக உக்ரைனுக்கு எவ்வளோ வரி செலுத்திட்டு இருக்காங்கன்னா நூறு மில்லியன் வந்து சண்டை ஒரு பக்கம் இருந்தால் கூட ஐரோப்பா நாடுகள் ரஷ்யா நாடுகள் எல்லாம் கொடுக்கறத வச்சு நம்மளுக்கு இது வரைக்கும் கிடைச்சிட்ருக்கு. திடீர்னு வீராப்பா நம்ம இதையும் வர ஃபண்டையும் நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்மளே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். அதனால் இதை கொஞ்சம் பார்த்து பரிசீலனை பண்ணுங்க தலைவரே அப்படின்ட்டு ஜெலன்ஸ்கி கிட்ட ரைட்டாக சொன்ன உடனே, சரி சரி நான் இப்போ இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதனால் கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாமான்னு இருக்கிறேன்னு சொல்லிட்டு திடீர்னு நேற்று இரவு பதிவில் கொஞ்சம் வெறிகொண்ட வேங்கையாக பேசிட்டாரு. திடீர்னு காலையில் தெளிஞ்சதுனால இப்போ கொஞ்சம் சரி சரி நான் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுகிறேன். ஏன்னா எப்பவுமே நைட்டு கொஞ்சம் வெறித்தனமாக பேசுவார், தெளிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க காலையில் கொஞ்சம் டீசெண்டாக கரெக்டாக பேசுவார். அதனால் இந்த தடவை என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லை இல்லை நாங்கள் கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணலான் இருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. மறுபடியும் நைட் வந்துச்சுன்னா பழைய மாதிரி க இதுக்கு நான் ஐரோப்பா கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அசர்பைசானுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க இவங்க உக்ரைன் சார்பாக. என்ன அட்வைஸ்னா, அசர்பைசான் கொஞ்சம் கூட விட்டு வச்சிடாதீங்க. இதே மாதிரி தான் இன்ன வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மலேசியாவோட ஏர்லைன்ஸ் எம்ஹெச் செவன்டீன் வந்து ஒரு எதுவுமே எந்த குழுவுமே கிடைக்கல, ஆனால் நாங்கள் உறுதியாக சொல்கிறோம் அது வந்து ரஷ்யா தான் பண்ணாங்கன்ற மாதிரி. ஸோ குழுவே கிடைக்காத ஒரு விமானத்தையே சுட்டு வீழ்த்தின அவங்க இதுக்கெல்லாம் குழு கிடைச்சி தப்பிச்சவங்களே சொல்கிறாங்க அப்படின்போது விட்டுறாதீங்க, ரஷ்யாவை விட்டுறாதீங்க, சும்மாவே விட்டுறாதீங்க, ஏதாவது முடிச்சிருங்க கதையன்ற மாதிரி வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க அசர்பைசானுக்கு. அதே போல் இப்போ இன்னும் இன்னும் ஒரு சில நாடுகள்லாம் வந்து ரஷ்யாவுடைய வான்பரப்பை பயன்படுத்தாதீங்க, இப்போ அந்த நிலைமைக்கு ரஷ்யாவில் விமானங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க சுட்டு வீழ்த்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்காங்க. நியூயார்க் டைம்ஸ் வந்து மறுபடியும் முதல்ல இருந்து வந்திருக்காங்க. மறுபடியும் முதல்ல இருந்து அப்படின்னா நேற்று தான் கஷ்டப்பட்டு ஒரு வடகொரியா வீரரை பிடிச்சிட்டோன்ற மாதிரி சாதிச்சிட்டோன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இன்று ஆனால் நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க ஒரு கால்குலேட் பண்ணி அனுப்பப்பட்ட வீரர்களில் பத்து பர்சன்ட் வந்து வடகொரியா வீரர்கள் இழந்திருக்கிறாங்க ரஷ்யானுடைய, குறிப்பாக ரஷ்யா உக்ரைனுடைய எல்லை பகுதியில் இருக்காங்க. அதே நியூயார்க் டைம்ஸில் அனுப்பப்பட்ட வீரர்கள் எவ்வளோப்பா அப்படின்னா அந்த டீட்டெயில் அவங்க கொடுக்கல. ஆனால் அனுப்பப்பட்ட வீரர்களில் பத்து பர்சன்ட் இழந்திருக்கிறாங்கன்றாங்க. அந்த பர்சன்டேஜ் எப்படி போட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. அது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் வடகொரியா வந்து அதுக்கெல்லாம் எதுவும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. இனி என்ன கணக்குனாலும் கொடுங்க, ஆதார் ஆதார் நம்பரையும் கொடுங்க, மற்ற நம்பரையும் கொடுங்க, எல்லாம் நான் அந்த பக்கம் தயாராக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாக பின்லாந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு இர ஒரு நாளைக்கு முன்பு அந்த முக்கியமான கேபிள், கனெக்டிங் கேபிளை வந்து கட் பண்ணதில் சீனானுடைய கப்பல் மீது பயங்கரமாக ஒரு குற்றச்சாட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவுடைய ஸ்பை கப்பல் ஒன்று நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கோம். அந்த ரஷ்யாவுடைய ஸ்பை கப்பல் வந்து சந்தேகத்துக்கிடமாக அந்த இடத்துல வந்து இருந்திருக்கு. அப்போ நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விசாரணை மேற்கொள்ள போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பகீர் தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்துப்பா சீக்கிரம் முடிச்சு வைங்க, இதே மாதிரி விசாரணையிலேயே இருந்தீங்கன்னா என்ன ஆகிறது, யார் அந்த கேபிளை கட் பண்ணாங்கன்றதை ஒரு டீட்டெயில் விசாரணை வந்து கொண்டு வந்து கொடுங்கன்ற மாதிரி உங்களுக்கு ஒன்று தோணும். இப்போ ரஷ்யா தரப்பில் பெரிய அளவுக்கான இழப்புகளை வந்து சந்திச்சிருக்கிறாங்களா அப்படின்னா, உக்ரைன் தரப்பில் வந்து உறுதியாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக யுனைடெட் டுவெண்ட்டி ஃபோர்ன்ற மீடியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் நேற்று ஹெச்எம்இஆர்எஸ் நடந்த மூலியமாக நடத்தப்பட்ட தாக்குதலில் த்ரீ ரஷ்யாவுடைய சீனியர் ஆஃபீஸர், ரொம்ப ரொம்ப சீனியர் ஆஃபீஸர் துவம்சம் பண்ணி தூளாக்கிருக்கிற பொடி பொடியாக சாம்பலாக்கிட்டவங்கள, முடிஞ்சது அவங்க கதை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். அந்த குருக்ஸ் ரீஜியனில் இருபத்தி ஏழாம் தேதி இந்த முன்னேற்றங்கள் ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா? முன்பு இருந்ததற்கும் இப்போ இருந்ததற்கும் மாற்றங்கள் தெரிகிறது. இரண்டு இடத்துல கொம்பு முளைக்க ஆரம்பித்திருக்கிறது. பெரிய அந்த இடத்துல வந்து கவுண்டர் அஃபென்ஸ் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். அந்த இடத்துல கொஞ்சம் ரஷ்யா வந்து அட்வான்ஸாக இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். சம்பவம் நம்பர் ஒன்று, சீனாவில் ஒரு முப்பது நாள் முப்பது இருபத்தஞ்சி நாளைக்கு முன்பு திடீர்னு ஒருத்தன் வந்து தன் மனைவிக்கு உடன் வந்த கோபம், அதாவது தன் மனைவி மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, தன் மனைவிக்கு ஜீவனாசம் வந்து அதிகமாக கேட்குறாங்கன்ற ஒரு கோபம், அதை என்ன பண்ணிட்டான், பொது வழியில் ஒரு கார் எடுத்து சும்மா அவன் பாட்டு கிளப்பிட்டு விட்டான். அதில் என்ன பண்ணிட்டாங்க, சீனானுடைய மக்கள் முப்பத்தஞ்சு பேர் பக்கம் இறந்து போனாங்க. அதை பற்றி கூட நம்ம பேசியிருந்தோம். அந்த முப்பத்தஞ்சு பேர் இறந்து போனதில் ரொம்ப சீக்கிரமாக விசாரணை பண்ணி இப்போதைக்கு அவருக்கு தூக்கு தண்டனை வந்து விதிச்சிருக்காங்களாம். சாகர வரையும் அவரை வந்து தூக்கிலிடுங்க அப்படின்னா சிறை தண்டனை வந்து ஃபைனல் டெத் சென்டென்ஸ் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்களாம் இப்போது நிலைமைக்கு. இன்னும் அவர் மேல்முறையீடு பண்ணுறாரா என்னன்னு தெரியல. ஆனால் பரவாயில்ல, சீக்கிரமாக தீர்ப்பு கிடைச்சது. இங்கேயா இருந்தால் அந்த ஆள் செத்து போய் அவங்க பேரங்காலத்தை கூட தீர்ப்பு வந்திருக்காது. ஆனால் அங்கே சீனாவில் பரவாயில்ல, ஏதோ சீக்கிரமாக ஒரே மாதத்துக்குள்ளே தீர்ப்பு வந்து அதுக்குள்ளே டெத் சென்டென்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம. அதே போல் நைஜீரியா, நைஜீரியாவில் குறிப்பாக பிரான்ஸினுடைய வெளியேறதை வந்து ரொம்ப பெக்யூலியராக கொண்டாடி இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் யுரேனியம் வந்து நைஜீரியா எங்ககிட்ட ஒப்பந்தம் போட்டது ஒரு கிலோ ஜீரோ புள்ளி எட்டு டாலர் அளவுக்கு தான், அதாவது அவங்களே தோண்டி எடுத்துக்கிறது. ஆனால் அதே யுரேனியத்தை பிரான்ஸ் வந்து கனடா கிட்ட இரநூறு டாலர் பக்கம் வாங்குறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட இரநூறு டாலர் வாங்குறாங்க, எங்ககிட்ட வெறும் ஜீரோ புள்ளி எட்டு டாலர் மட்டும் வாங்கியிருக்காங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எந்த அளவுக்கு கொள்ளையடித்து கொள்ளை லாபம் எடுத்துக்கொண்டு அந்த கூட்டணியில் இவர்களும் அவர்களும் வந்து திருடிட்டு மக்களுக்கு ஒன்றுமே சேராமல் இருந்திருக்காங்கன்றது வெளிப்படையாகவே தெரியுது. அதனால் இராணுவ புரட்சி ஏற்பட்டதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு நான் சொல்கிறேன், நான் நைஜீரியாவில் சொல்கிறேன் நான். அப்போ நூறு டாலர் வாங்குற அதே யுரேனியத்தை எங்ககிட்ட ஜீரோ புள்ளி எட்டு பர்சன்ட் போது அதை நாங்கள் முறியடித்திருக்கிறோம், அதை மக்களுக்கு கொண்டு போய் செலுத்த போகிறன்ற மாதிரி கொடுக்க போகிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.